ஆனால் மரணம் தண்டனை அல்ல, அது முடிவு. அது யாருக்கு தண்டனை? குற்றம் செய்தவனுக்கு அல்ல. ஆனால் யாருக்கு தண்டனை? அவன் உடன் பிறந்தவர்கள், அவனை பெற்றவர்கள், அவன் துணைவி, அவன் பிள்ளைகள், அவனை சுற்றத்தார் அவ்வளவிற்கும் தண்டனை ஆகிவிடுகிறது. என் அன்பு சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, ஆட்டோ சங்கர் அவர்கள் இந்த சமூகத்தின் வழியில் ஒரு பார்வையில் ஒரு குற்றவாளி தான். குற்றவாளி. நிறைவேற்றப்பட்டது மரண தண்டனை. அந்த உயிரற்ற உடலையும் கட்டிப்பிடித்து அழுக ஒரு மகள் இருந்தால் அவன் மனைவி, பிள்ளைகள் இருந்தார்கள், கதறில் இருந்தார்கள். அப்போது அந்த கண்ணீரும் வலி தோய்ந்ததுதான், வேதனை மிகுந்ததான் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரியணும். இதனால்தான் மரணம் யார் மரணம் வலிக்கும், உயிர் வலி எல்லோருக்கும் ஒன்றுதான், எல்லோருக்கும் ஒன்றுதான். நான் தம்பி படத்தில் கேட்டிருப்பேன், மாதவன் பேசுவது போலுக்கு உயிர் வலி எல்லோருக்கும் ஒன்றுதான். இந்த உரையாடல் தான் என் தலைவனுக்கு மிகவும் பிடித்த உரையாடல், அந்த படத்திலே வந்த உரையாடல். அதை பெருமையாக சொல்வார்கள் தம்பிகள். கரும்புலி மறவர்களை களத்திற்கு அனுப்புகிற போது அல்லது போர் வீரர்களை களத்திற்கு அனுப்புகிற போது காட்டுங்கள், உயிர் வலி எல்லோருக்கும் ஒன்றுதான் என்று சிங்களவர்களுக்கு காட்டுங்கள் என்று இந்த உரையாடலை சொல்லி உங்கள் அண்ணன் அனுப்புவார் என்று என்னிடத்திலே சொல்வார்கள். அப்படி உயிர் வலி நல்லவன் கெட்டவன் இங்கே யாரு மரணமும் பாதிக்கும். அதனால் மரணம் எங்களுக்கு எந்த குற்றத்திற்கும் தண்டனையாக இருக்க ஏற்புடையது அல்ல. ஆனால் பாலியல் வன்புணர்வு, ஆறு வயது குழந்தையை கொன்றது, எத்தனை நாள் இந்த செய்தியை படிக்கிறோம். மூன்று வயது பிஞ்சை நசுக்கி போட்ட கொடுந்துயரத்தை, கொடுஞ்செயலை படிக்கிறோம். ஆறு வயது அம்மா தனியாக வீட்டில் இருக்க முடியாது. படுகொலை, நகைக்காக, பணத்திற்காக வன்புணர்வு, படிக்கவே பயமாக இருக்கிற செய்திகள் தினந்தோறும் நடக்குது. அதில் குறிப்பா தமிழனுக்கு தன் மொழியின் மீதும் இனத்தின் மீது இல்லாத பெருமை, ஊட்டப்படாத புகற்றப்படாத பெருமை, ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்கிற தேசியனத்தின் மக்கள் தன் தாய்மொழியின் மீது இல்லாத பற்று, இல்லாத பெருமை, சாதி மதத்தின் மீது அந்த பற்று திட்டமிட்டு ஊட்டப்பட்டது. புரட்சி பாவலன் வருந்தி பாடுகிறான், கடவுள் வெறி சமய வெறி கண்ணன் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே, இடை வந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயேங்கிறான். அந்த தாய் உன் தாய் என் தாய் தமிழ் தாய் என்பதை என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்ப இடை வந்த சாதி மீது மதத்தின் மீதும் பற்று. முதலில் தோன்றியது மொழி. மனிதனின் உழைப்பிலிருந்து தோன்றியது மொழி. அந்த மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம். அந்த இனம் நிலைத்து வாழக்கூடிய நிலப்பரப்பை பெற்றிருக்குமே ஆனால் அது தேசிய இனம். இதான் வரையறை. நமக்கு மட்டும் இல்லை, உலகம் முழுமைக்கும். சாதி மத பற்று மேலோங்கி நின்றதால் பட்டு போனது தமிழ் பேரினம். அதனால எதை பற்றியுமே அது கவனிக்கிறது இல்லை. இப்ப இது மற்றவர்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத வேலை. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐயோ கல்கத்தாவில் செத்த பெண்ணுக்காக அவர்கள் ஓட்டு போட்டார், அது கிடையாது. எப்போதும் சொல்வேன், இப்போதும் சொல்வேன், இன்னும் சொல்வேன், நாங்கள் ஓட்டுக்கானவர்கள் அல்ல, இந்த நாட்டுக்கானவர்கள், நாட்டு மக்களின் நலனுக்கானவர்கள். என் அன்பு சொந்தங்களே, அருமை உடன் பிறந்தார்களே, உடலில் எங்கு காயம் பட்டாலும் முதலில் கண்ணழுகும், அதுபோல உலகில் எங்கு காயம் பட்டாலும் தமிழர் மண் அழுகும். இதுதான் தமிழர் இன வரலாறு.